கொஞ்சம் கூட எத்திக்ஸ், பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட அரசியல் நாணயமே இல்லாமல், மாரல் ஃபியர் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு அச்சம் இல்லாமல் இஸ்லாமியர்களின் தனி சொத்து நிர்வாகத்தில் இந்த அரசு தலையிடும், சட்டம் நிறைவேற்றும், உங்களால் என்ன செய்ய முடியும் என்கிற வகையிலே இந்த சட்டத்தை அவர்கள் அடாவடியாக கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது தொடர் கதையாக நீடிக்கிறது. பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த 11 ஆண்டுகளாக அவர்கள் இஸ்லாமியர்களை குறிவைத்து தமது கையில் இருக்கும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தின் பெயரால், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பெயரால் இத்தகைய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கம் இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல். அது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு எதிரானது என்பதை விட இஸ்லாமியர்களை குறிவைத்து செய்த ஒரு தாக்குதல். முத்தலாக் திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கான தனி சட்ட உரிமைகளில் தலையீடு, வெளிப்படையான ஒரு தாக்குதல். இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம் வேறு எந்த மதத்தின் தனி சொத்து நிர்வாகத்திலும் தலையிடாத இந்திய ஒன்றிய பாஜக பாசிச அரசு இஸ்லாமியர்களின் நலன்களுக்கான வக்ஃபு சொத்து நிர்வாகத்தில் அடாவடியாக தலையிடுகிறது. சட்ட விரோதமாக சட்டத்தின்படி செயல்படுகிறது, சட்டத்தை பயன்படுத்தி செயல்படுகிறது, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி செயல்படுகிறது. அது சட்ட விரோதமானது. சட்டத்தின் பெயரால் சட்ட விரோதம், ஜனநாயகத்தின் பெயரால் ஜனநாயக விரோதம். மேலோட்டமாக பார்த்தால் இவை அனைத்தும் முஸ்லிம்களுக்கு எதிரானது முஸ்லிம்களை ஒடுக்குகிற நடவடிக்கை, அச்சுறுத்துகிற நடவடிக்கை என தோன்றும். அது உண்மைதான். ஆனால் உள்ளீடாக பார்த்தால் இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளிச்சத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கிறது. இந்த கோணத்திலே இதை அணுக வேண்டும். அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதனை உயர்த்தி பிடிக்க வேண்டும். இந்திய அரசியலை மதச்சார்பின்மைக்கு ஆதரவான, மதச்சார்பின்மைக்கு எதிரான என்கிற வகையிலே இருதுருவ உரையாடல்களாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த சட்ட மசோதாவை மக்களவையிலே அறிமுகப்படுத்திய போது எதிர்த்த விசிகா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே எதிர்ப்பு தெரிவித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழகத்தில் மட்டுமல்ல அண்டை மாநிலங்களிலும் கூட இதனை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களை நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது போதாது என்று நாளை திருச்சிராப்பள்ளியிலே, தமிழகத்தின் மையப்பகுதியாக இருக்கிற திருச்சிராப்பள்ளியிலே லட்சக்கணக்கான சிறுத்தைகளை திரட்டி மதச்சார்பின்மை காப்போம் என்று உரத்து முழங்க இருக்கிறோம். ஆக இந்த அரசியலை இப்படி கூர்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இது சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலின் விளைச்சல் தான் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை என்றாலும் கூட, பாஜக உள்ளிட்ட RSS தலைமையிலான சங்க பரிவாரங்களின் இறுதி இலக்கு என்பது அரசமைப்பு சட்டத்தை தாக்கி தகர்ப்பதுதான். ஏனென்றால் அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருப்பது மதச்சார்பின்மை. அரசமைப்பு சட்டத்திலே பல கோட்பாடுகள், முதன்மையான கோட்பாடுகள் உள்ளன, பல இசங்கள் உள்ளன. புளூரலிசம், பன்மைத்துவம், அது அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான கோட்பாடு. பெடரலிசம், அது ஒரு இசம். கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்கிற ஒன்றிய அரசு, அதன் அடிப்படையில் இயங்க வேண்டிய ஒன்றிய அரசு. அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடுகளுள் பெடரலிசம், புளூரலிசம் என்பதை போல செக்யூலரிசம் என்பது முக்கியமானது.
அவர்களுக்கு புளூரலிசம், பெடரலிசம் என்பதை விட கண்ணை உறுத்துவது செக்யூலரிசம் என்பதுதான். செக்யூலரிசம் என்பது மதங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது என்பது மட்டுமல்ல, மதம் சார்ந்து இயங்குதல் கூடாது என்பது மட்டுமல்ல, எந்த ஒரு மதத்திற்கு எதிராகவும் இயங்கக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். மதம் சார்ந்து இயங்கக்கூடாது என்பது எவ்வளவு முக்கியமோ அப்படி எந்த ஒரு மதத்தையும் எதிராக நிறுத்தக்கூடாது, எந்த ஒரு மதத்திற்கு எதிரான வெறுப்பையும் விதைக்க கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். ஆனால் CAA சட்டம் என்ன சொல்லுகிறது? அண்டை நாடுகளிலிருந்து எந்த மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் குடியுரிமை தருவோம், முஸ்லிம்களுக்கு தரமாட்டோம். முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம் மதத்திற்கு எதிராக நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி ஒரு சட்டத்தை அவர்களால் நிறைவேற்ற முடிகிறது. அப்படி என்றால் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற செக்யூலரிசத்திற்கு அது எதிரானது. இன்றைக்கும் நாம் அந்த கோரிக்கையை கைவிட்டுவிடக் கூடாது. குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அதே போல வக்ஃபு திருத்த சட்டம், இந்தியாவில் எந்த மதத்தின் தனிச்சொத்து நிர்வாகத்திலும் தலையிடாத அரசு வக்ஃபு தனிச்சொத்து நிர்வாகத்திலே, இறை சொத்து நிர்வாகத்திலே ஏன் தலையீடு செய்கிறது? இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்போம் என்று சட்டம் இயற்றுவது எவ்வளவு மோசமான ஒரு எதேச்சதிகார போக்கு, அடாவடித்தனமான போக்கு, ஆக்கிரமிப்பு போக்கு, ஆதிக்க போக்கு, ஆணவ போக்கு, தான் தோன்றித்தனமான போக்கு. அதிகாரம் கையிலே இருக்கிறது என்பதற்காக, இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் என்பதற்காக எதையும் செய்ய முடியும் என்கிற அந்த ஆணவத்தின் உச்சம் இந்த வக்ஃபு சொத்து நிர்வாகத்திலே தலையீடு செய்வதும், இஸ்லாமியர் அல்லாதவர்களை அதிலே உறுப்பினர்களாக நியமிப்போம் என்று சட்டம் நிறைவேற்றுவதும்.
ஆகவே இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். இதனை நாம் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும், அனுமதிக்க முடியும்? தோழர்களே, தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது அது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான சட்டம் என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அது தலித்துகளுக்கு எதிரானது என்று அடையாளப்படுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தலித்துகளுக்கான சுதந்திரத்தை, தலித்துகளுக்கான மதம் மாறும் உரிமைகளை தடுக்கிற சட்டம் இது. மதமாற்றம் செய்கிற முஸ்லிம்களுக்கு எதிரானது, மதமாற்றம் செய்கிற கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்த போது நாங்கள் அதிலே தலையிட்டு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தோம். எங்களுக்கு இந்த மதத்திலே இருக்கிற கொடூரமான வன்கொடுமைகளை எதிர்கொள்வதற்கு வேறு வழி இல்லை, இதை விட்டு வெளியேறுவதற்கான சுதந்திரம் தேவை, மதம் மாறுவதற்கான உரிமை தேவை. இந்த சட்டம் தலித்துகளுக்கு எதிரானது என்று உரத்து குரல் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் தான் தமிழ் பெயர் சூட்டுகிற நடவடிக்கை, அதன் அடிப்படையில் தான் இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடு மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்படித்தான் குடியுரிமை திருத்த சட்டம் வந்தபோது எல்லோரும் அது முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று விமர்சித்துக் கொண்டிருந்த வேளையில் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அடையாளப்படுத்தினோம். இன்றைக்கும் வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான், ஆனால் அதைவிட கடுமையாக அரசமைப்பு சட்டத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை. எனவே இதை இன்னும் இஸ்லாமியர் அல்லாத ஜனநாயக சக்திகளின் பரப்பிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இஸ்லாமியர் அல்லாத இயக்கங்களை இந்த களத்திலே ஒருங்கிணைக்க வேண்டும். இஸ்லாமியர் அல்லாத அரசியல் கட்சிகள் இதை இன்னும் விரிவாக பேச வேண்டும், அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும், வெகு மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். 1.25 ஆண்டு தொடர்ந்து போராடி விவசாயிகள் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை திரும்ப பெற வைத்தார்கள். ஆணவம் பிடித்த இந்திய ஒன்றிய பாசிச பாஜக அரசை பணிய வைத்தார்கள். ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்தால் அவர்களை பணிய வைக்க முடியும். ஆணவத்தை வீழ்த்த முடியும். அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி, இந்திய அரசியலை மதச்சார்பின்மைக்கு எதிரான சக்திகள் பாஜக தலைமையிலும், மதச்சார்பின்மைக்கு ஆதரவான சக்திகள் இந்தியா கூட்டணி என்கிற களத்திலும் நிற்கிறோம் என்பதை இன்னும் கூர்மைப்படுத்துவோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் மதச்சார்பின்மை என்கிற தத்துவத்தை, செக்யூலரிசம் என்கிற தத்துவத்தை பாதுகாக்க போராடுகிறது என்பதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்போம். இதையெல்லாம் திசை திருப்பக்கூடிய வகையிலே இன்றைக்கு தமிழகத்தில் பிஜேபி காய்களை நகர்த்துகிறது. அதற்கு அதிமுக துணை போகிறது. வெறும் தேர்தல் ஆதாயம் கருதி சில கட்சிகள் கணக்கு போடுகின்றன. அவர்கள் அனைவரையும் ஒரு சேர மக்களிடத்தில் அம்பலப்படுத்துவோம், வீழ்த்துவோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.